You can now make online payments to Lanka Hospital via GovPay.
ஒரு தேசத்தின் முன்னேற்றம் அதன் மக்களின் ஆரோக்கியத்திலும் மன அமைதியிலும் தான் தங்கியிருக்கிறது. ஆனால் இலங்கையிலே பெருகி வரும் இந்த கொடிய போதைப் பொருள் பாவனையானது தனி மனித சமூகத்தையும் தனி மனிதனையும் குடும்பத்தையும் சமூகம் என எல்லா பகுதியினரையும் பாதிக்கின்ற ஒரு அச்சுறுத்துகின்ற ஒன்றாகவே இந்த போதைப் பொருள் காணப்படுகிறது. இது பெரும்பாலும் மிக பெரிய விலை கொடுப்பவர்களாக மாறியிருப்பவர்கள் பெண்களும் இளைஞர்களுமே. இதன் விளைவாக இந்த கொடிய போதைப் பொருள் பாவனை நிமித்தம் உடல் சக்தியை தற்காலிகமாக அதிகரிப்பது போல தோன்றினாலும் அது உடலின் நரம்பு மண்டலத்தை தீவிரமாக சேதப்படுத்துகின்றது. இதனால் தூக்கமின்மை, இதய நோய், பசியின்மை மற்றும் மண்டை நோட்டை சேதப்படுத்தும் போன்ற கடுமையான பிரச்சனைகள் ஏற்படுத்துகின்றது. நீண்ட காலம் பயன்படுத்தினால் உடல் எடை குறைதல் மற்றும் தோல் பிரச்சனை, ஏன் தற்கொலை, உயிரிழப்பு போன்ற பாரிய நோய்களை நோக்கி இந்த கொடிய போதைப் பொருள் கொண்டு செல்கின்றது. அதே போல் இந்த கொடிய போதைப் பொருள் பிரச்சனை என்பது குறிப்பாக ஒரு சமூகத்தை சார்ந்ததாக அல்லாமல் இது எமது முழு நாட்டின் இருக்கின்ற அனைத்து சமூகத்திலும் இன்று நாங்கள் குறிப்பாக ஒருவருக்கு மட்டும் சார்ந்தது என்று கூறி ஒரு சமூகத்தை சார்ந்த, ஒரு இனத்தை சார்ந்த அல்லது ஒரு குறிப்பிட்ட வயதினரை சார்ந்த ஒரு விடயம் என்று சொல்லி இது என்னை சார்ந்ததல்ல என்று நாங்கள் புறக்கணித்து நிற்க முடியாது. காரணம், இது எமது நாட்டின் இருக்கின்ற எல்லா தரப்பினரையும் இன மத மொழி பேதம் இல்லாமல் இளைஞர்கள், யுவதிகள், அதே போல முதியோர்களாக இருக்கட்டும், சிறுவர்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், ஆண்களாக இருக்கட்டும், மத மத குருமார்களாக இருக்கட்டும், எல்லா தரப்பினரையும் சார்ந்து ஊடுருவி சென்று பாதிப்பை ஏற்படுத்துகின்ற ஒன்றாகவே இந்த கொடிய போதைப் பொருள் மாறி இருக்கிறது. எனவே இதற்கு விரோதமாக, இதற்கு எதிராக நாம் அனைவரும் ஒன்று சேர வேண்டும். என் அன்பார்ந்த, நான் ஒரு பெண்ணாக என்னுடைய சமூகத்தில் இருக்கிற பெண்களுக்கு, என்னுடைய பெண்களாக இருக்கிற தாய்மார்களுக்கு நான் விடுகின்ற விடயம் தான், இந்த போதைப் பொருளானது எவ்வளவு கொடியது என்று சொன்னால் எம்மையே அறியாமல் எமது வீட்டிற்குள்ளும் நுழைந்திருக்கலாம். அவ்வாறான ஒரு பாரிய பாதிப்பு ஏற்படுத்துகின்ற ஒன்றில் தான் நாங்கள் அகப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். இன்று எங்களுடைய பிள்ளைகளாக இருக்கட்டும், எங்களுடைய கணவர்களாக இருக்கட்டும், அல்லது நாங்கள் எங்களுடைய சகோதரர்களாக இருக்கட்டும், அனைவருமே தங்களை அறியாமலே இதற்கு பாதிப்புக்குள்ளாகி இருக்காங்க. விசேடமாக இளைஞர்கள் மாத்திரமல்ல, இளம் யுவதிகள், பெண்களும் இதற்காகப்பட்டிருக்கின்றார்கள்.
ගරු මන්ත්‍රීතුමිය, ඔබතුමියට තව විනාඩි දෙකක් කාලයක් පමණ ඇති වෙන්නේ.
எனவே இதிலிருந்து மீட்க வேண்டிய பொறுப்பு எம் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. எனவே இவ்வளவு நாட்களை போல போலீசுக்கும் போலீசாருக்கும் முப்படை முப்படையினருக்கும் குறிப்பிட்ட ஒரு தரப்பினருக்கு மாத்திரமே இது கொடுக்கப்பட்டிருந்தது. அப்படி இல்லாமல் இந்த தேசிய வேலை திட்டத்திலே மதகுருமார்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், தாய்மார்களாக, பாடசாலை அதிபர் ஆசிரியர்களாக அனைவரும் இந்த வேலை திட்டத்திலே நாங்கள் இணைய வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. நாங்கள் அண்மையிலே நாங்கள் தீபாவளி தினத்தை கொண்டாடினோம். அதன் கருப்பொருள் என்னவென்று சொன்னால் இருளை நீக்கி ஒளியை கொண்டு வருவது. அந்த நரகாசுரனை அழித்து நாங்கள் அந்த ஒளியான வாழ்க்கையை கொண்டு வந்தது போல எங்களுடைய நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கிற இந்த போதைப் பொருள் என்ற அரக்கனையும் அழித்து எமக்கு சீரான ஒரு ஒளிமயமான ஒரு காலத்தை கொண்டு வர வேண்டிய தேவைப்பாடு இருக்கிறது.